ரெண்டு போட்டு வருது, ரெண்டு போட்டு வருது மீன் எடுத்துக்கிட்டு. இப்போ மீன் பிடிக்கிற இடத்துக்கு நம்ம போகணும். அங்கே போனால் தான் இப்போ ஏலம் கிடப்பாங்க. ரெண்டு போட்டில் எந்த போட்டு பஸ்ன்னு வருதுன்னு பார்ப்போமா? இந்த ஒரு போட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு போட்டு வருதா? அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போட்டு வரும். அந்த கல் முனைக்கு அந்த ஆண்ட ஒரு போட்டு வந்துட்டு இருக்கு. போட்டுக்கிட்ட நெருங்கிட்டேன். ஒரு போட்டு இப்போ தான் கடலை நோக்கி போகுது. பார்ப்போமா எங்கே போகுதுன்னு.
கரையை நோக்கி போகுது.
கடலை நோக்கி போகுது. மீன் பிடிக்க உள்ளே போதே ஒரு போட்டு ரெண்டு போட்டு வந்து கரையை நோக்கி வந்துட்டு இருக்கு.
நைட்டு 10 மணிக்கு வரோம்.
இப்போ போகிற போட்டு நைட்டு எத்தனை 10 மணிக்கு வருமா? அது எங்கே அங்கே போகுது? தென்னாம்பட்டினம் போகுதா? திருமலா சபா தான் தென்னாம்பட்டினம் போகுதா அந்த போட்டு? அந்த போட்டு இங்கே வருதுன்னு ஓரமாக போகுது பாரு, எவ்வளோ அழகா. ரெண்டு பேரும் பேசிப்பாங்களோ அப்போ? என்ன நேருக்கு நேர் போகுது அழகா. ஜூம் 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 தான் போகுது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆடம்.
அங்கே போகணும்னு ஆசை எனக்கு. அங்கே போகிறோம்
எங்கே போகணும்?
அந்த இடம்.
திருமலாச பீச்சில் இருக்குமா?
ம்.
அந்த போட்டு வருது, அந்த இடத்துக்கு போனால் நல்லா இருக்கும். ம்
போட்டி ஏன் வருது?
மணல் மேட்டில் தான் ஏறி நிறைய பேர் விளையாடுறாங்களே. சரி, போட்லாம் அங்கே இங்கே நிற்கிது. அதான் வரும் துறைமுகத்துக்கு தான் வரும்.
தண்ணி கொண்டு போகிறாங்கல்ல, இந்த சைட்லேருந்து அந்த கரைக்கு தண்ணி கொண்டு போகிறாங்களா? கப்பல் இந்த வழியாக தான் அப்படியே இப்படியா உள்ளே வரும். போட்டெலாம் அங்கே நிற்கிது, அங்கே தான் வந்து இந்த வழியாக வரும். இப்படி வா. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்த சரி பண்ணிக்கிட்டு வராங்க. பீச்செலாம் ரெடி பண்ணுறாங்க இப்போ தான், கல்லெல்லாம் கொட்டி. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அந்த ஒரு போட்டு வருது பாரு, இந்த ஒரு போட்டு வருதா தெரியுதா உனக்கு? அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன்.